ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
சேரன் மகாதேவியில் MGR நினைவு தினம் அனுசரிப்பு. புறநகர் மாவட்ட செயலாளர் இசக்கி சுப்பையா MLA மலர்தூவி மரியாதை. மறைந்த முன்னாள் முதல்வர் MGRஇன் 36வது நினைவு தினத்தை முன்னிட்டு சேரன் மகாதேவி பஸ் நிலையம் அருகே அலங்கரிக்கப்பட்ட அவரது உருவப்படத்திற்கு அதிமுக நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் இசக்கி சுப்பையா MLA தலைமையில் திரளான அதிமுகவினர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதில் மாவட்ட அவைத்தலைவர் கூனியூர் மாடசாமி, சேரன் மகாதேவி ஒன்றிய செயலாளர் மாரிச்செல்வம், நகர செயலாளர் வக்கீல் பழனிக்குமார், முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர்கள் இசக்கி பாண்டியன், தமிழரசி ஐசக், மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் சிவன்பாபு, மூத்த நிர்வாகி பன்னீர்செல்வன், முன்னாள் கூட்டுறவு வங்கி தலைவர் முருகன் நயினார், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் உச்சிமகாளி, மாவட்ட பிரதிநிதி ஆறுமுக நயினார், நகர இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் செல்வகுமார், அண்ணா தொழிற்சங்க செயலாளர் களக்காடு நம்பிராஜன், ஜே பேரவை மாவட்ட இணை செயலாளர் உச்சிமகாளி, MGR இளைஞர் அணி இணை செயலாளர் துரைக்குட்டி பாண்டியன், PRO Subramanian உட்பட பல கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.